ஜீவப்பாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அளவில்லாதபடிக்கு கொடுத்து அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை எல்லாவற்றிலும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. எந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலங்களிலும் மரண பரியந்த நம்மை நடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்ய மாட்டார் என்றால் விட்டு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். நம் ஆண்டவர் மேல எந்த அளவிற்கு அன்பையும் அவர் மீது வைத்திருக்கிற அந்த ஆவலையும் பாசத்தையும் அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவரை அதிகமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரை நாம் அனுதினமும் ஆண்டவரை ஓயாமல் விட்டுவிடாமல் தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், 34:1 சொல்லுகிற பொழுது, கர்த்தரை துதிக்கிற துதி எக்காலத்திலும் என்னுடைய வாயில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில பலதரப்பட்டதான பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழலிலே, இப்படிப்பட்ட காலத்தில எது நடந்தாலும் எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரை தேடுவதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஆண்டவரே தஞ்சம், ஆண்டவர் தான் எல்லாவற்றிலும் என்னை நடத்த முடியும், ஆண்டவர் தான் என்னை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து உயர்த்த முடியும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே நாம் உறுதியாக பற்றி கொண்டு அமர்ந்திருக்கிற வேளையிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். ஒரு மனிதன் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் ஆண்டவரை துதிக்கிறவனாக, ஆண்டவரை தேடுகிறவனாக, ஆண்டவரை உண்மையாக ஸ்தோத்திரம் நேசிக்கிறவனாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவனாக அவருடைய வழிகளை பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு கொடுப்பார், நல்ல உடைகளை தருவார், தங்கி தாவரிப்பதற்கு நல்ல வீடு வாசல்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்திலே நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல சௌக்கியத்தையும் அவர் கொடுப்பதற்கு மிகவும் அன்பான தேவன். இன்னும் நல்ல சுகத்தை கொடுப்பதற்கு, நல்ல ஆரோக்கியத்தை தருவதற்கு ஒரு படி மேலே போனால் அவர் பரம வைத்தியராக நமக்கு கடந்து வருகிறார்.
எல்லா விதமான நோய்களையும் அவர் குணமாக்குவார். எல்லா விதமான சத்துருவின் போராட்டங்களையும் இயேசு முறியடிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு அநேக நேரங்களிலே ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே அடிக்கடி வந்து நம்மை ஆளுகை செய்வதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு கொடுக்கிற தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிட மாட்டார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் யாரையும் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆண்டவரை தேடுகிற, ஆண்டவரை நாடுகிற, ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோது என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. வேதத்திலே ஒரு பகுதி அழகாக சொல்லுகிறது. சங்கீதம் 62 ஸ்தோத்திரம் 8வது வசனம் சொல்லுகிறது, ஜனங்களே எக்காலத்திலும் நீங்கள் என்ன அவரை நம்புங்கள் என்று எழுதுகிறார்.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள்.
எந்த காலமானாலும், எந்த நேரமானாலும், எந்த சூழ்நிலையிலும், எந்த தருணத்திலும் நீங்களும் நானும் ஆண்டவரை நம்ப வேண்டும். அல்லேலூயா. வேதம் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. நீங்களும் நானும் இன்னைக்கு அதிகமாக நம் ஆண்டவரை நம்ப வேண்டும். நம்ம பிரச்சனைக்கு தீர்வு எங்கு இருக்கிறது? நம்முடைய போராட்டத்துக்கு தீர்வு எங்கு இருக்கிறது? நம்முடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை எங்கு இருக்கிறது? பதில் எங்கு இருக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில்தான் இருக்கிறது. ஆகையால் தான் பரிசுத்த வேதத்திலே தாவீது சொல்லுகிறார், எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அல்லேலூயா. யோசபாத் ராஜா சொல்லுகிறார் ஜனங்களை பார்த்து, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். முதலாவது யாரை நம்ப வேண்டும்? கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதுகிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் யாரை நம்ப வேண்டும் என்றால், நம்முடைய நாசிலே மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதின கொடுத்த அந்த தெய்வத்தை நம்ப வேண்டும். அல்லேலூயா. தாயின் கருவலை உருவாவதற்கு முன்பே உங்களையும் என்னையும் கண்டவரை, அறிந்தவரை, தெரிந்து கொண்டவரை நம்ப வேண்டும். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை முன்குறித்தவரை நம்ப வேண்டும். ஊழியத்துக்கு அழைத்தவரை நம்ப வேண்டும். ஊழியத்தை நமக்கு கொடுத்தவரை நம்ப வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் நிச்சயமாக நாம் அவரை நம்புகிற பொழுது நல்ல முடிவுகளை தருகிற தேவனாக இருக்கிறார். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 24வது வசனம் அப்படியாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்களுடைய நம்பிக்கை என்ன செய்யாதான், வீண் போகாது. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த வீண் போகாத நம்பிக்கை யார் மீது வைக்கிற நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய சமூகத்தில தேவனை நம்புகிற நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர், தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் மீது நம்ம வைக்கிற அந்த நம்பிக்கையானது என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் நம்புகிற பொழுது கைவிடாத தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தேவனை தேடுகிற பொழுது, கர்த்தரை நாடுகிற பொழுது அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார், தேவன் நல்லவர். அப்ப பாருங்க, ஸ்தோத்திர வேதத்திலே நம்ம வாசிக்கிறது போல ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலெல்லாம் நம்புகிறோமோ, எந்த இடத்திலெல்லாம் அவர் மேல நம்பிக்கை வைக்கிறோமோ, அந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என்ன வராது? ஒரு விதமான குறைவுகளும் வரவே வராது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவரை தான் நீங்களும் நானும் நம்ப வேண்டும். ஒரு யுத்த களத்துக்கு போகிற பொழுது ஒரு ராஜா யாரை நம்பி போனால் வெற்றி அடைய முடியும் என்று அவன் நன்றாக தேவனை அறிந்திருந்தான். ஆகையால் தான் தேவனை நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறான். ஜனங்களே, நீங்கள் வைத்திருக்கிற ஆயுதங்களை அல்ல, உங்களிடத்தில் இருக்கிற பலனை அல்ல, நீங்கள் உங்களிடத்தில் இருக்கிற கூட்டங்களை அல்ல, நீங்கள் யாரை நம்பி போனால், ஆயுதத்தை நம்பி போனால் ஜெயிக்க முடியாது, உங்கள் பலத்தை நம்பி போனால் வெற்றி பெற முடியாது. நீ கூட்டமாய், பெரும் கூட்டமாய் இருக்கிறோம், நாங்க கூட்டமாய் போனால் ஜெயித்து விடலாம் என்று எண்ணி போனால் ஜெயிக்க முடியாது. நீங்கள் யாரை நம்பி போனால் ஜெயிக்க முடியும் என்றால், உன் ஆயுதத்தையோ உன்னையோ உன் கூட்டத்தையோ நம்பி போனால் ஜெயிக்க முடியாது. ஆனால் உன்னை சிருஷ்டித்த, உன்னை உருவாக்கின உன் தேவனை நம்பி யுத்த களத்துக்கு போனால் நிச்சயமாக நீ ஜெயிக்க முடியும் என்று அறிந்திருந்தான் யோசபாத் ராஜா. ஆகையால் தான் அந்த வார்த்தையை அங்கு யோசபாத்து பதிவு செய்கிறதை நாம் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆண்டவரையே தேடி போக வேண்டும், அவரையே நம்ப வேண்டும். அல்லேலூயா. தேவன் நம்ம அவரை எந்த அளவுக்கு நம்புகிறோங்கிறத எதிர்பார்க்கிறார். சோர்வுகள், பலவீனங்கள், குழப்பங்கள் எல்லாம் வரதான் செய்யும். அதனாலதான் நம்ம வாசித்தோம், அந்த பகுதி சொல்லுகிறது, நீதிமொழிகள் 23:18 இப்படி சொன்னது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை என்ன செய்யாது? வீண் போகாது. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்ம யார் மேல வைக்கணும்னா ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தால் மாத்திரம்தான் நமக்கு நல்ல முடிவு நிச்சயமாய் கிடைக்கும், நல்ல பதில் நிச்சயமாய் கிடைக்கும். தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் அநேக நேரம் நாம சந்திப்பதற்கு காரணம், நாம் அநேக நேரம் தேவன் மீது வைக்கிற நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். தேவன் மீது வைக்கிற நம்பிக்கையை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம். ஆகையால் தான் அநேக காலங்களில் அநேக நேரங்களிலே ஏமாற்றத்தையும் தோல்வியையும் நாம் சந்திக்க வேண்டியதாயிருக்கிறது. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளை, சகோதரனை சகோதரியே, நீங்களும் நானும் ஏமாற்றத்தையும் தோல்வியையும் அடையாமல் இருக்க வேண்டும் என்றால், நிச்சயமாக நல்ல முடிவுகளை நல்ல வெற்றியை காண வேண்டும் என்றால், ஆண்டவரை மட்டும், கர்த்தரை மட்டும், இயேசு கிறிஸ்துவையே நம்பி நாம் பயணிப்போம் என்றால், வாழ்வோம் என்று சொன்னால், நாட்களை கடந்து போவோம் என்று சொன்னால், நிச்சயமாக ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை குணமாக்குவார். நிச்சயமாக உங்களை ஆண்டவர் எல்லா கடனில் இருந்தும் நம்மை ஆண்டவர் உங்களையும் என்னையும் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அற்புதங்களை காண வேண்டுமா? அதிசயங்களை காண வேண்டுமா? ஆண்டவரை நம்புங்கள், இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தன் ஜீவனையே கொடுத்த அந்த அன்பு தெய்வம் இயேசுவை நீங்களும் நான் நம்புவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நிச்சயமாக நம்மை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் யாரை நம்ப வேண்டும்? இயேசுவையே நம்ப வேண்டும். அல்லேலூயா. அவரை பற்றி கொள்ளுகிற பொழுது, அவரை நாடுகிற பொழுது, தேடுகிற பொழுது உண்மையாக நாம நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையிலே சோர்வுகள் இருக்கக்கூடாது, நம்பிக்கையிலே தளர்வு இருக்கக்கூடாது, நம்பிக்கையற்ற தன்மை நம்ம வாழ்க்கையில கடந்து வரக்கூடாது. ஆண்டவரை நம்ப வேண்டும். ஏனென்றால் அதனாலதான் அவர் சொன்னாரு. அங்கே பாருங்க, ஸ்தோத்திரம் வாசித்த 62ஆம் சங்கீதத்துல அந்த 6வது வசனத்துல அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை என்று ஏன் அந்த இடத்திலே கூட சொல்லுகிறார் என்றால், நான் கர்த்தரை அல்லவா நம்பி இருக்கிறேன், நான் நம்புகிறது அவரால் அல்லவா வரப்போகிறது. அதனாலதான் அவர் சொல்றார், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என்ன உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் நம்புகிறாரு, அவர்தான் என் கன்மலை, அவர்தான் என் ரட்சிப்பு, அவர்தான் என் உயர்ந்த அடைக்கலமானவர் என்று நம்பினபடியினாலதான் அவர் உறுதியாக சொல்லுகிறார், நான் எதற்கும் அசைக்கப்படுவது இல்லை.
அல்லேலூயா. நாம நம்பணும், இயேசுவை நம்ப வேண்டும், அவருடைய சத்தியத்தை நம்ப வேண்டும், அவருடைய வசனங்களை நம்ப வேண்டும், அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்ப வேண்டும், தீர்க்க தரிசனங்களை நம்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன அந்த பிரமாணங்களை, கட்டளைகளை நாம நம்பி அவைகளின்படி ஜீவிக்கிற பொழுது, அவைகளை கை கொள்ளுகிற பொழுது, கடைபிடிக்கிற பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வியாதியை விலக்கி போடுவார், நோய்களை குணமாக்குவார், கஷ்டங்களை எல்லாம் நீக்குவார். வறுமை, வெறுமை, தரித்திரம், கடன் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலையை கொடுத்து நல்ல உயர்வை தருகிற தேவனாக இருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரை நம்ப வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரை நம்ப வேண்டும். ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்ம நம்புகிறோமோ அந்த அளவிற்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் ஒரு தர சொல்லிட்டார்னா மாறவே மாட்டார். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை கனப்படுத்துவேன், உன்னை குணமாக்குவேன், உன்னை காப்பாற்றுவேன், உன்னை தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் ஒரு தரம் ஒரு முறை விளம்பினார், சொல்லிவிட்டார் என்றால் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட வேதத்தின் மூலியமாக, வசனத்தின் மூலியமாக ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுகிற பொழுது, வெளிப்படுகிற பொழுது அந்த வசனங்களை, அந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் நம்பி பிடித்தீர்கள் என்று சொன்னால், நம்பி பிடித்து பயணித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பயணமெல்லாம் வாய்க்கும், உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். அல்லேலூயா. ஆண்டவரை நம்பி எந்த காரியத்தை நாளும் தொடங்கவும் செய்யணும், எந்த காரியத்தை முடித்தாலும் ஆண்டவரை நம்பி முடிக்கணும். அது ஜெயமாக இருக்கும், அது ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அது எந்த காரியம், வீடு கட்டுகிற காரியமா இருக்கட்டும், திருமண காரியமா இருக்கட்டும், படிக்கிற காரியமா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு காரியம் நம்ம நினைச்சு உருவாக்குற, செயல்படுத்த நினைக்கிற, வாங்க நினைக்கிற, கொடுக்க நினைக்கிற எந்த காரியமா இருந்தாலும், எந்த ஒரு செயல்களா இருந்தாலும் ஆண்டவரை நம்பி செய்தால் ஆண்டவர் நிச்சயமாக ஜெயத்தை, வெற்றியை தருவார். ஜெயமோ கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வேற எந்த திசையிலிருந்து வராது, கர்த்தரிடத்திலிருந்துதான் வரும் என்பதை முதலாவது நீங்களும் நானும் உறுதியாக நம்ப வேண்டும். அப்படிதான் வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஆகையால் இந்த பரிசுத்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் முதலாவது நம்புங்க.
தேவன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற செய்திகளை நம்புங்க, வார்த்தைகளை நம்புங்க. ஏதோ கேட்டோம், ஏதோ பார்த்தோம் என்று கடந்து போய் விடாதீர்கள். நாம் கேட்ட வார்த்தையில கேட்ட சத்தியத்தை நம்பி ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிற வேளையில ஆண்டவர் ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் கொடுப்பார். அல்லேலூயா. ஆண்டவரை நம்புனா ஆண்டவர் முதல்ல காப்பாற்றுவார். ஆண்டவரை நம்புகிற பொழுது இரண்டாவது உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நம்புகிற பொழுது மூன்றாவது அவரே உங்களுக்கு பாதுகாவலாக இருப்பார். ஆண்டவரை நம்புகிற பொழுது எக்காலத்திலும் அவர் உங்க கூடவே இருப்பார். அல்லேலூயா. ஆகையால் நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரையே நம்பி ஆண்டவரையே சார்ந்து இருப்போம் என்று சொன்னால் எந்த இடத்திலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல, கலங்க வேண்டிய அவசியம் அல்ல. நாம் எதற்கும் அசைக்கப்படுவது இல்லை. சத்துரு நம்மை மேற்கொள்ள ஆண்டவர் விடமாட்டார். ஆண்டவரையே நம்பிக்கையாய் கொண்டிருப்போம் என்றால் நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் இருப்போம். ஆண்டவரை நம்புவோம், வெற்றியை பெறுவோம். ஆண்டவரை நம்புவோம், வாழ்க்கையில நன்மை அடைவோம். ஆண்டவரை நம்புவோம், அந்த வாழ்க்கையில சுகத்தை பெறுவோம். ஆண்டவரை நம்புவோம், ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. எக்காலத்திலும் ஆண்டவர் என்ன செய்யணுமா? நம்ப வேண்டும். ஆண்டவர் மேல வைக்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதங்க. மனுஷனை நம்புவதை காட்டிலும், பிரபுக்களை நம்புவதை காட்டிலும், யாரை நம்புறீங்களே இல்லையோ ஆண்டவரை உறுதியாக நம்புங்க. கர்த்தரை உறுதியாக நம்புங்க. இயேசு கிறிஸ்துவை உறுதியாக நம்புங்க. அவர் ஒருபோதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய காரியங்களையும் கைவிடவே மாட்டார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தரையே நம்புங்கள், பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த பரிசுத்தம் உள்ள நல்ல பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி பா, நாங்கள் எப்போதும் உங்க பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்க உதவி செய்யுங்கப்பா. எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்களப்பா, எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது, நெருக்கங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கிறது. சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்ள, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே வியாதியிலிருந்து கடனிலிருந்து விடுதலை பெற ஆண்டவரே உங்க பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்கிறார்களப்பா. உதவி செய்யுங்க ஆண்டவரே, அவங்களை ஆசீர்வதிங்க, அவங்களை விடுதலை ஆக்குங்கப்பா, நல்ல சுகமாக்குங்க, வியாதி படுக்கை மாற்றி போடுங்கப்பா. குடும்பத்துல வறுமை, வெறுமை, தரித்திரம் எல்லாம் நீங்கி போகட்டப்பா. எல்லா வாங்கின கடனை அடைப்பதற்கு ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. உண்மையே நம்பி இருக்கிறபடியினால் அவர்களை ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை காப்பாற்றும் ஆண்டவரே, தப்புவியும் ஆண்டவரே. அப்பா நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க, நல்ல வருமானத்தை கொடுங்க, நல்ல உடல் சுகத்தை கொடுங்கப்பா. எல்லா மரண பயத்தை எடுத்து போடுங்க. தற்கொலையின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போகட்டும் ஐயா. பலவீனங்கள் சுகவீனங்கள் எல்லாம் நீக்கி போடுங்க. மனக்குழப்பம் மனப்பதட்டத்தை எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. திருமண தடைகளை நீக்கி போடுங்கப்பா. குழந்தை பாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில திருமணங்கள் நடக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியங்களை ஏற்ற வேளையில கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வீடு இல்லாமல் தவிக்கிற மக்களுக்கு, பல தலைமுறையாக வாடகை வீட்டிலே இருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே தலைமுறையிலேயாவது உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுங்கப்பா. சொந்த வீடு கொடுங்க ஆண்டவரே. நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க, நல்ல வருமானத்தை கொடுங்க, நல்ல ஆண்டவரே பெரிய கம்பெனிகளில வேலை கொடுங்கப்பா. உங்க பிள்ளைகள் விரும்புகிற வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அரசு வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அரசு வேலை கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. இன்னும் ஆண்டவரே பதவி உயர்வுக்காக ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பதவி உயர்வுகள், இடமாற்றத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இடமாறுதலை கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பணியில இருக்கிற நெருக்கடிகள் போராட்டங்கள் எல்லாம் நீங்கி போகட்டப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பணி செய்ய பலனை கொடுங்கப்பா. நல்ல வேலைகளை செய்ய சத்துவத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை வளர்க்க ஞானத்தை கொடுங்க, குடும்பத்தை நடத்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா நல்ல சம்பாதிக்க பலனை கொடுங்க, நல்ல வருமானங்களை குடும்பங்களுக்கு கொடுங்கப்பா ஆண்டவரே. சம்பள உயர்வு இரட்டிப்பாகட்டும் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. பிரயாணத்தை எல்லாம் வாய்க்க செய்யுங்க. பிள்ளைகள் வாகனம் வாங்க ஆசைப்படுகிற பிள்ளைகள் வாகனங்களை வாங்கட்டும் ஐயா. நிலம் வாங்க ஆசைப்படுகிற பிள்ளைகளுக்கு இடங்கள் வாங்க உதவி செய்யுங்கப்பா. வீடு கட்ட ஆசைப்படுகிற பிள்ளைகளுக்கு வீடு கட்ட உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. இப்படியாக உம்மை நம்பியிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் ஆண்டவரை கொடுத்து ஆசீர்வதிங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற பிள்ளைகளுக்கு நல்ல வெளிநாட்டு பிரயாணங்களை வாய்க்க செய்யுங்க. வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. விசா கிடைக்க, பாஸ்போர்ட் கிடைக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் என்னென்ன தடைகள், தாமதங்கள், குறைகள் இருக்கோ அதெல்லாம் சரிப்படுத்தி கொடுங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா உறுப்புகளை குணமாக்குங்க. செயல்படாத உறுப்புகளை குணமாக்குங்க ஆண்டவரே. பக்கவாதத்திலே பாதிக்கப்பட்டவர்களை குணமாக்குங்க. பிரஷர்ல, சுகர்ல ஆண்டவரே, கல்லடப்புல பாதிக்கப்பட்ட மக்களை குணமாக்குங்க ஆண்டவரே. இருதயத்தை சரிப்படுத்துங்கப்பா. இருதய வியாதியை குணமாக்குங்க ஆண்டவரே. அப்பா நுரையீரல் வியாதியை குணமாக்குங்க ஆண்டவரே. அல்சர்ல இருந்து, பைல்ஸ்ல இருந்து நல்ல சுகத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே. பைனல் கார்டுல பாதிக்கப்பட்ட மக்கள், குறுக்கு ஆண்டவரே எலும்பிலே பாதிக்கப்பட்டவர்கள், கால் எலும்பிலே பாதிக்கப்பட்டவர்கள், கழுத்து எலும்பிலே பாதிக்கப்பட்டவர்கள், தொண்டையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா.
கர்த்தாவே அப்பா தகப்பனை, மூளையில பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்க கர்த்தாவே. ஆண்டவரே தகப்பனே, இன்னும் என்னென்ன கேன்சர் வியாதி, டிபி வியாதி ஆண்டவரே, என்னென்ன நோய்கள்ல இருக்கிறார்களோ அதையெல்லாம் குணமாக்குங்க இயேசுப்பா. அடிக்கடி வருகிற வயிற்று வலி, தலைவலி ஆண்டவரே, ஆண்டவரே நெஞ்சு வலி எல்லாம் குணமாக்குவீராக ஆண்டவரே. அதற்காய் ஸ்தோத்திர, நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. கால்வலி ஆண்டவரே, எரிச்சல், காந்தானைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்ட இயேசுவின் நாமத்தினால எல்லா மரண வியாதிகளை குணமாக்குங்க. எல்லா மரண பயத்தை விலக்கி போடுங்கப்பா ஆண்டவரே. சுகமாக்குங்க, வாழ செய்யுங்க, நல்ல தீர்க்க ஆயுசை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பீராக. வியாதி படுக்கையை மாற்றி கொடுங்கப்பா. செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் ஆண்டவரே. அப்பா செயல்படாத உறுப்புகள், பாதிக்கப்பட்ட உறுப்புகள் எல்லாம் ஆண்டவரே பாதிப்பை நீக்கி நல்ல சுகமாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாயிருக்கட்டப்பா. செயல்படாத உறுப்புகள் எல்லாம் செயல்படட்டும் ஆண்டவரே. ரத்த பிரச்சனையை சரி பண்ணுங்கப்பா. ரத்த குறைபாடு உள்ளவர்களுக்கு அதை சீர்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. எலும்பு வியாதி, நரம்பு வியாதி ஆண்டவரே, தசை வியாதிகள் எல்லாம், தோல் வியாதிகள் எல்லாம் குணமாக்குங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் நல்ல ஒரு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே. உடல் மெலிந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சத்துவத்தை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. மெலிவுக்கு உண்டான எல்லா நோய்களையும் முறியடித்து போடுங்க ஆண்டவரே. எல்லா பிசாசின் போராட்டம், பில்லி சூனிய மாந்திரிக செய்வனையின் போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. குடும்பங்கள், பிள்ளைகள் விடுதலையாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தாவே அற்புதம் செய்யுங்கப்பா, விடுதலையாக்குங்க, குணமாக்குங்க. அவங்க நம்புகிற எல்லா காரியத்தையும் நீங்க முடிவை கொடுங்கப்பா, ஜெயத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை விடுதலை கொடுங்க. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி இருக்கிறதப்பா. அப்படியாய் உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் நல்ல முடிவை கொடுங்க ஆண்டவரே, ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. நீதிமொழிகள் 23:18 படி நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி நல்ல முடிவுகளை கொடுங்க ஆண்டவரே. நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு அவங்க வாழ்விலே அற்புத அதிசயங்களை செய்து உங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே, விடுதலையாக்குங்க ஆண்டவரே. கர்த்தாவே வியாபாரங்களை ஆசீர்வதியும், தொழிலை ஆசீர்வதியும், நிறுவனங்களை ஆசீர்வதியும், நிர்வாகங்களை ஆசீர்வதியும், வேலை வாய்ப்புகளை ஆசீர்வதியும் அப்பா. எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உம்மை நம்புகிறபடியினால் உங்க பிள்ளைகளை காப்பாற்றி வழி நடத்தி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சுகமாய் ஆரோக்கியமாய் பாதுகாப்பாய் நாட்களையும் வருடங்களை கடந்து போக உதவி செய்யுங்க. வீடுகளிலே, குடும்பங்களிலே, வாழ்விலே சந்தோஷம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின்படி அவங்க வாழ்விலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். ஆசீர்வதி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவுடைய அன்பு, பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய.